என்ன லீலாக்கா, ஆடி மாச காத்து சூறாவளியாட்டம் அடிக்குது. அந்த காத்தும் பத்தலைன்னு மரத்தடியில டேபிள் ஃபேன் எடுத்துட்டு வந்தே உக்காந்துட்டீங்களா?
சும்மா நக்கல் அடிக்காதடி. டேபிள் ஃபேனு ஓட மாட்டேங்குது. கொசு கடி தாங்க முடியல. ரிப்பேர் பண்ணலான்னு பக்கத்துல கொண்டு போனேன். அவன் என்னடானா 700 ரூபா கேக்குறான்.
உங்ககிட்ட காசு இல்லையா?
காசு ஒரு 1500 ரூபா இருக்குடி.
பின்ன என்ன, அதை வச்சு ரிப்பேர் பண்ணுங்க.
இந்த மாச செலவுக்கு தான் இருக்கு. ஒரு 500 ரூபானா சரிப்படுத்தலாம். மிச்சம் 1000த்தை வச்சு ஓட்டி போடுவேன். இவன் 700ல கேக்குறான். அதான் மனசு கேட்க மாட்டேங்குது.
ஏக்கோ, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அப்படி பண்ணா கம்மி காசுலயே உங்க ஃபேனை ரிப்பேர் பண்ணிடலாம்.
பண்ணடி பண்ணடி.
அப்படி பண்ணா நீங்க எனக்கு ஒரு 50 ரூபா கையில கொடுக்கணும். கொடுப்பீங்களா?
ம்.
நீங்க பாக்குறத பார்த்தா கொடுக்க மாட்டீங்க போல் இருக்கு. நீங்க 700 ரூபா கொடுத்து வேற யாருக்கிட்டயாவது ரிப்பேர் பாத்துக்கோங்க. நான் வர்றேன்.
சரிடி அம்சு, உனக்கு 50 ரூபா கொடுக்குறேன். 500 ரூபாக்குள்ளார ரிப்பேர் பண்ணி கொடு.
வீட்லயே வந்து ஒருத்தர் ரிப்பேர் பண்ணி கொடுப்பான்ல.
ஆமா ஆமா, அந்த சொக்கன் தானே?
ஆ, அந்த சொக்கனுக்கு போனை போட்டு இங்க வர சொல்லுங்க. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
இந்தா போட்டு வர சொல்றேன். ஏனே ரிப்பேர் கடையானே, ஃபேன் ஒன்று ரிப்பேர் பண்ணணும், வர முடியுங்களா? அட்ரஸுங்களானே, பிள்ளையார் கோயில் சந்தை இருக்குல்லனே, அங்க ஒரு ஆலமரத்தடியிலவே உக்காந்துருக்கிறேன். இன்னும் 5 நிமிஷத்துல வரீங்களா? சரி சரி, நான் இங்கேயே உக்காந்துருக்கிறேன். அம்சு இன்னும் 5 நிமிஷத்துல வாரானா.
சரி சரி, அவன் வந்தா நீங்க பேசிக்கிட்டு இருங்க. நான் கரெக்டான நேரத்துல வந்து கம்மி பண்ணி கொடுக்கறேன்.
உண்மைக்கும் தான் சொல்றாளா, கம்மி பண்ணி கொடுக்கறாளான்னு பாப்போம்.
அம்மா, நீங்க தான் ஃபேன் ரிப்பேர்னு ஃபோன் பண்ணதா?
ஆமாப்பா, இந்த ஃபேனு தான் ஓட மாட்டேங்குது. கொஞ்சம் என்னன்னு பாரேன். கொஞ்ச நேரம் நல்லா ஓடுது, அதுக்கப்புறம் அப்படியே நின்னுக்குது. கிறுக்கு கிறுக்கு புடிச்சிருக்குதான்னு தெரியல, கொஞ்சம் பாரேன்.
இதோ பாக்குறேம்மா. அம்மா, மோட்டார் ரிப்பேர் ஆயிருக்கும், நான் மாத்தி கொடுத்துட்றேன்.
சரி தம்பி, எம்புட்டு ஆகும்?
ஒரு 800 ரூபா ஆகும்மா.
அந்த கடையிலேயே 700 தான் சொன்னேன், இவன் 800 கேக்குறான். என்னப்பா இம்புட்டு சொல்ற?
ஆமாம்மா, இப்பெல்லாம் இந்த மாடல் வர்றதில்ல. நல்லதா பொருள் வாங்கணும்னா கொஞ்சம் காஸ்ட்லியா ஆகும். எல்லா கடையில எல்லாம் கிடைக்காது, தேடி தேடி தான் வாங்கணும். 800னா சொல்லுங்க, பாத்துடுறேன். லீலாக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னமோ தெரியாத விளாட்ட கேக்குற. உன்கிட்ட தானடி ஏற்கனவே.
ஆ, எது ரிப்பேர் ஆனாலும் என் கிட்ட தான் கொடுப்பேன், என் கிட்ட தான் கொடுப்பேன்னு சொல்றீங்க. ஆனா கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. ஃபேன் ரிப்பேருனா என் புருஷன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்திருந்தா அவர் சரிப்படுத்தி கொடுக்க போறாரு.
ஐயய்ய, உன் புருஷன் ரிப்பேர் பண்ணி கொடுப்பாருங்கிறதையே நான் மறந்துட்டேன்.
சரிக்கா, இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல. இவன் எவ்வளவு கேக்குறான்?
இந்த தம்பி 800 ரூபா கேக்குது.
ஏக்கோ, ஏமாந்துடாதீங்க. என் புருஷன்கிட்ட கொடுங்க, 300 ரூபாயிலேயே முடிச்சு கொடுக்கறேன். ஆ?
ஃபேன் எடுங்க, நம்ம போலாம்.
ஏக்கா, கடையில நிறைய வேலை இருக்குக்கா.
அதுக்கு எங்களையும் கூட வேலைக்கு கூப்பிடுறியா?
அப்படி இல்லக்கா. அக்கா, நீங்க ஃபோன் பண்ணதும் இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு ஓடியாந்தேன் உங்களுக்காக. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கக்கா.
தம்பி, நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு. நீ 800 ரூபா கேக்குற, ஆனா இந்த அம்சவல்லி புருஷன் 300 ரூபாயிலேயே பண்ணி கொடுப்பாருங்கிறா. அப்ப அங்க கொடுத்தா தானப்பா எனக்கு லாபம்.
ஆ? அக்கா, நான் வேணா உங்களுக்கு 400 ரூபாயில பண்ணி கொடுக்கறேன்.
300 எங்க இருக்கு, 400 எங்க இருக்கு? 100 ரூபா வித்தியாசம்ல வருது.
அக்கா, நீங்க கூப்பிட்டதும் ஓடியாந்திருக்கேன். ஒரு 50 ரூபா கூட குறைச்சுக்கிட்டு 350 கூட கொடுங்க.
அப்ப சரிப்பா.
நான் கடைக்கு எடுத்துட்டு போய் சரிப்படுத்தி கொண்டு வர்றேன்க்கா.
சரி சரி, ரெடி ஆனது எனக்கு போனை பண்ணு, நானே கூட வந்து வாங்கிக்கிறேன்.
சரிக்கா.
அம்சவல்லி, நீ கெட்டிக்காரி தாண்டி.
சரி சரி, 50 கொடுங்க.
நான் ஏன் கொடுக்கணும்?
என்னக்கா பேச்செல்லாம் தினுசா இருக்கு? பேசணும்ல, அந்த 50 கொடுங்க.
அடியே, பாவம் அந்த ஆளு உழைப்பாளி, அவனை போய் ஏமாத்தி இருக்க. அந்த ஏமாத்தின காசை நான் உன்கிட்ட கொடுத்தா அது உன் உடம்புல ஒட்டுமாடி?
ஹோட்டல்ல நான் ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கிறேன், நீங்க காசை கொடுங்க.
அடியே, உழைப்பாளிய ஏமாத்தி போட்டு காசு கேக்குற, என்ன ஜென்மமோ நீ?
என்னை இப்படி ஏமாத்திட்டு போறா? ச்சே.
என்ன சொல்ற பிரீத்திகா, விஜயா இப்படியெல்லாம் பண்ணாரு? ஆமாடி, என்னால இத நம்பவே முடியல. அப்படி உன்னை உருகி உருகி லவ் பண்ண விஜயா இவ்வளவு உன்னை கஷ்டப்படுத்தினாரு. ஆமாண்டி, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வீட்லயே நான் முடங்கி கிடக்கிறத பார்த்து தான் எங்க அம்மா என்ன வேலைக்கு அனுப்பி வச்சாங்க. இருந்தாலும் விஜய்க்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. அவன்லாம் என்ன மனுஷன்? லவ் பண்ணும்போது நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுட்டு கல்யாணம் ஆனதும் இப்படி மாறிட்டான். இதுல கொடுமை என்னன்னா, இதையே தான் அவர் என்ன பார்த்து கேக்குறாரு. நான் நல்லவ வேஷம் போட்டேனா, இப்ப மாறிட்டேனா? அட கடவுளே, அந்த விஜய் சைக்கோ மாதிரி இருப்பான் போல. எப்படியோ உங்க அம்மா உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்களே. நான் உங்க அம்மாவை தான் வில்லின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில அவங்க தான் ஹீரோவா இருக்காங்க. ஹீரோவா நினைச்ச விஜய் தான் வில்லனா இருக்காரு. உங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. இதே எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னு வையே, என்னை மறுபடியும் ஏத்திருந்திருக்கவே மாட்டாங்க. ஆமாண்டி, அந்த விஷயத்துல நான் கொடுத்து வச்சவதான். எனக்கு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு. விஜய் வீட்ல இருந்த அந்த 2 வாரம் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? தற்கொலை பண்றதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தேன்டி. அன்னைக்கு தான் கரெக்டா எங்க அம்மாவும் வந்து என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா இந்நேரம் நான் உயிரோட இருந்திருக்கவே மாட்டேன். தற்கொலை எதுக்குமே தீர்வாகாதுடி. என்ன கஷ்டம் வந்தாலும் எதிர்த்து போராடணும், புரியுதா? வாய் வார்த்தையில சொல்லும் போது ஈஸியா தான் இருக்கும். நம்ம கஷ்டப்படுற போதுதான் அந்த வலி என்னன்னு நமக்கு தெரியும். விஜய் வீட்ல என் கஷ்டத்தை சொல்லி அழுக கூட எனக்கு யாரும் இல்ல. நான் கால் பண்ணிருக்கணும்ல பிரீத்திகா.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி உடனே ஃபோன் பண்றதுன்னு எனக்கு தயக்கம் இருந்தது. கண்டிப்பா வீட்ல பிரச்சனை இருக்கும், இந்த நேரத்துல ஃபோன் பண்ணணுமானு தான் நான் பண்ணல. ஆனா ஒரு நாள் நான் விஜய்க்கு கால் பண்ணேன். ரெண்டு மூணு தடவை பண்ணியும் அவர் எடுக்கல. அதான் நானும் அப்படியே விட்டுட்டேன். நீ இவ்ளோ கஷ்டத்துல இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை நேர்லயே வந்து பார்த்திருப்பேனேடி. இல்ல உன்னைய சென்னைக்கு கூட்டிட்டு வந்து நான் கூட வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பேன். இனிமேட்டு உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என் கிட்ட சொல்லு, நான் இருக்கேன்.
Thanks D. உன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு இது போதும்டி. எனக்கு பிடிச்சவங்க, என்னைய பிடிச்சவங்கன்னு எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணும்போது இனி நான் ஹாப்பியா தான் இருப்பேன்.
அப்படி வா வலிக்கு.
அதுவும் நீ வந்துட்ட, இனி ஜாலியா தான் இருக்கும். விஜய்னு ஒருத்தர் இருக்கதே நான் ஃபுல்லா மறந்துட்டேன்.
யாரு?
என் அத்தை பையன் கார்த்திக் தான் ஃபோன் பண்றான்.
பேசு பேசு.
ஹலோ கார்த்திக்.
ஆ பிரீத்திகா, வேலையெல்லாம் எப்படி போச்சு?
ஃபர்ஸ்ட் டே ரொம்ப நல்லா போச்சு.
நான் வர்றதுக்குள்ள கிளம்பி போயிட்டா. நான் வர்ற வரைக்குமாவது வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம்ல. இன்னைக்கு ஒரு கால் இருந்தது, அதனால என்னால சீக்கிரம் வர முடியல.
இல்ல கார்த்திக், அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் ஊருக்கு கிளம்ப நேரம் ஆயிடுச்சா, அதனால தான் சீக்கிரமா கிளம்பிட்டோம்.
பிரீத்திகா, உன்னால நாளைக்கு வெளியில எங்கேயாவது வர முடியுமா? நான் உன்னை மீட் பண்ணணும்.
வெளியிலயா? என்ன பேசணும்?
அத போன்ல சொல்ல முடியாது, நீ நேர்ல வந்தா சொல்றேன்.
வெளியிலனா எனக்கு வழியெல்லாம் தெரியாது கார்த்திக். நாளைக்கு நீ வேலைக்கு வருவீல, நம்ம அங்கேயே மீட் பண்ணிக்கலாம்.
இல்ல, வெளியில மீட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். உன் ஹாஸ்டலுக்கு பக்கத்துலயே நான் ஏதாவது இடம் பார்த்து சொல்றேன், நீ வாயேன்.
சரி கார்த்திக், நான் வரேன். நீ எங்கன்னு சொல்லு.
நான் நாளைக்கு சொல்றேன், நீ அவசியம் வந்துரு பிரீத்திகா.
ஓகே, நான் வைக்கிறேன்.
எப்படியோ வர்றதுக்கு ஒத்துக்கிட்டா. அவகிட்ட லவ் சொல்ல போறத நினைச்சாலே இப்போவே எனக்கு வயிறெல்லாம் கலக்குது.
என்னவா?
நாளைக்கு என்ன மீட் பண்ணணுமா?
எதுக்கு? இவ்ளோ நாள் அவங்க வீட்ல தான் நீயும் இருந்த, இன்னைக்கு தான் வந்த, அதுக்குள்ள மீட் பண்ணணுமா? அப்படி என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்?
ஜனனி, ஒருவேளை விஜய் விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ? அத பத்தி பேசதான் கார்த்திக் கூப்பிடுறானோ?
<laughs>
என்னடி சிரிக்கிற?
பின்ன என்ன, உன் ஃப்ரெண்டு நானு, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது கூட நான் தான். எனக்கே நடந்த விஷயம்லாம் இப்போ நீ சொல்லி தான் தெரியுது. அதுக்குள்ள எப்படி உன் அத்தை பையனுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் சொல்லு?
அப்போ அத பத்தி தெரிஞ்சிருக்காதுல்ல?
தெரிஞ்சிருக்காதடி, பயப்படாத. வேற ஏதோ முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் கூப்பிட்டிருப்பான். நீ கவலைப்படாம போ.
சரிடி, டயர்டா இருக்கு, தூங்கலாம்.
ஆமா ஆமா, நானும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு வேலைக்கு போகணும். தூங்கலாம் வா.
சொல்லு கார்த்திக்.
ஓ, இப்போ நீ ஆபீஸ்க்கு கிளம்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு கிளம்பணும்.
அப்போ கொஞ்சம் பக்கத்துல ஆர்கே நகருக்கு வர முடியுமா?
அது எங்க இருக்கு?
நீ இருக்க இடத்துக்கு பக்கத்துல தான், 5 மினிட்ஸ்ல வந்துடலாம். நான் இப்போ அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் வாயேன்.
ஓகே, நான் வரேன். அப்படி என்ன விஷயமா இருக்கும்? போய் பார்த்தாதான் தெரியும்.
கார்த்திக், இன்னும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? அவ வருவாளா மாட்டாளா? டேய், ஊருக்கு அவ புதுசுடா, இடம் தெரியாதா இருக்கும், இப்போ வந்துருவா. இன்னும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணணுமோ?
ஹாய் கார்த்திக்.
ம், பிரீத்திகாவா?
விஜயா? அவர் எப்படி இங்க? அதுவும் கார்த்திக் கூட?
விஜய், இவ தான் பிரீத்திகா, என் அத்தை பொண்ணு. பிரீத்திகா, இவன் தான் என் ஃப்ரெண்டு விஜய்.
அப்படியா கார்த்திக்?
ஹாய் பிரீத்திகா.
ஹாய் விஜய்.
பிரீத்திகா, பிரீத்திகா.
ஆ கார்த்திக் சொல்லு.
உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா? நீ பார்க்கவே டல்லா இருக்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா கார்த்திக், ஏதோ பேசணும்னு என்ன இங்க வர சொன்ன. என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லு, நான் கிளம்பணும்.
ஓ, அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல.
நேரம் ஆயிடுச்சு கார்த்திக், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லேன், நான் போகணும்.
பிரீத்திகா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னை லவ் பண்றேன். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட முடியல, அதுக்குள்ள அடுத்தவனை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டா. உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. நீ என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கேன். கட்டுன புருஷன் முன்னாடியே இன்னொருத்தன் லவ்வுக்கு ஓகே சொல்ல போறியா? அதையும் பாக்குறேன்.
கடவுளே, என்ன கொடுமை இது! ஏற்கனவே விஜய் பார்வையில நான் ஒரு கெட்டவளா நிக்கிறேன். என்ன தப்பான கேரக்டர்னு சொல்லி விஜய் அசிங்கப்படுத்தினாரு. இப்போ எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துன மாதிரி விஜய் முன்னாடி கார்த்திக் அவனோட லவ்வ சொல்றானே, இத பார்த்து விஜய் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரோ? எப்படி இருந்தாலும் எனக்கு தான் பிரச்சனையா வரப்போகுது.
பிரீத்திகா.
கார்த்திக்.
என்ன மேடம், உங்க பதில தெரிஞ்சுக்க தான் நாங்க ரெண்டு பேரும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் சொல்லுங்க. சொல்லு பிரீத்திகா, உனக்கு இஷ்டமா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ சம்மதிப்பியா?
கார்த்திக், என்ன மன்னிச்சிரு. இப்போ எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல. என்ன மன்னிச்சிரு கார்த்திக், நான் வரேன்.
நீ கவலைப்படாத கார்த்திக். நான் ஏன் விஜய் கவலைப்பட போறேன்? இல்ல அவ இப்போதைக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னாலே அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணுவேன்னு நினைச்சேன். இப்போதைக்கு கல்யாணத்துலதான் இஷ்டம் இல்லைன்னு சொன்னான். என் மேல இஷ்டம் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அப்படின்னா என் மேல லவ் இருக்குன்னு தானே அர்த்தம். அவளுக்கு கல்யாண ஆசை வர்றப்ப கண்டிப்பா என்ன ஓகே சொல்லுவா. வா போலாம். நீ போ, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வர்றேன். ஓகே. பிரீத்திகா, என் முன்னாடி லவ் ஓகே சொல்ல முடியல, அதனால மறைமுகமா அவனுக்கு ஓகே சொல்லிட்டு போயிருக்கல்ல. நீ மொத எங்க தங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியணும். வர்றேன், உன் பின்னாடியே வர்றேன். உன்னை கண்காணிக்கிறது தான் இனி என்னோட வேலையே. பிரீத்திகா.
விஜய்.
உன் புருஷன் விஜய் தான். என்ன கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாசத்திலேயே என்ன அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட. இப்போ இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறியா?
இல்ல விஜய்.
ச்சீ, போத நிறுத்து. நீ பண்ணிட்டு போன வேலையால என் குடும்பமே அங்க கஷ்டத்துல இருக்கு. ஆனா நீ இங்க ஜாலியா அடுத்தடுத்த வாழ்க்கைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க.
போதும் விஜய், ரொம்ப பேசாதீங்க. நீங்களே பாத்தீங்கல்ல, கார்த்திக்க நான் லவ் பண்ணல, கார்த்திக் தான் என்கிட்ட லவ் சொன்னாரு.
அதுதான் உன்னோட வேலையே. அடுத்தவங்கள வலையில விழ வைக்கிறது உனக்கு தான் கை வந்த கலையாச்சே. மொத என்ன விழ வச்ச, இப்போ அடுத்து கார்த்திகா? கேள்விப்பட்டேன் வேலைக்கெல்லாம் ஜாயின் பண்ணிட்ட போல. அதுவும் என் கம்பெனிலேயே. கடவுள் என்னைக்குமே கெட்டவங்களுக்கு துணை நிக்க மாட்டாரு. அதுக்குதான் நீ பண்ற தப்ப என் பார்வைக்கு கொண்டு வந்திருக்காரு. இனி இருக்குடி உனக்கு நிம்மதியா இருக்கல்ல, இனி உனக்கு நிம்மதிங்கிறதே இருக்காது. இனி என் ஆட்டத்தை நீ பாப்ப.